அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுத்தத்தை பற்றி தான் பேச போகிறோம். நம்மையும் நம் வீட்டையும் சுத்தமாக வச்சுருக்கிறது நல்ல விஷயம். ஆனால் நம்ம வீட்டில் உள்ள தேவையில்லாத கழிவுகளை பக்கத்தில் உள்ள எம்டி பிளாட்டில் போடுறது, குப்பைகளை எரிக்கிறங்கிறது மிகவும் தவறு. குப்பைகளை தினம் குப்பை வண்டி வருது, அதில் போடணும் அப்படிங்கிறத பழக்கமாக்கிக்கிறங்க. குப்பைகளை கிணத்துல வந்து போடாதீங்க. அதாவது பயன்படுத்தாத கிணறு இருந்தால் அதில் இறைச்சி கழிவுகள், இறந்த உயிர்கள், பெட்டு, தலானி, பயன்படுத்தாத பொருள்களை போடுறதுனால அங்கே பக்கத்தில் யார் குடியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் கொசு தொல்லை, பாம்பு தொல்லை, கெட்ட ஸ்மெல்லு இது எல்லாம் வரும். அதனால் இந்த தவறுகளை செய்யாதீங்க. குடியிருப்பு பகுதியில் டயரு, பிளாஸ்டிக் இந்த மாதிரி பொருள்களை எரிக்காதீங்க. சாலையில் செல்லும்போது பாதையில் எச்சிலை துப்பாதீங்க. அமாவாசை அன்னைக்கு கண் திருஷ்டி கழிக்கிறேங்கிற பேரில் பூசணிக்காயை ரோட்டில் உடைக்காதீங்க. மற்றவர்களுக்கு கூடுமான வரைக்கும் நன்மை செய்யுங்க, கெடுதலை ஒருபோதும் செய்யாதீங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதைத்தான் உங்கள் பிள்ளைங்களும் பார்த்துக்கிட்டு வளர்ந்த பிறகு செய்வாங்க. Thanks for வாட்சிங்.